நம்ம 56 இன்ச்சு மோடிஜி, இன்னொன்னு RSS Ravi G, இந்த ரெண்டு ஜியும் சீச்சி அப்படின்னு ஆகி போற அளவுக்கு அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. 5000 பேரை கொன்னு இஸ்லாமியர்களை பழிதீர்த்து அதன் மூலமா ஆட்சி அமைச்சு நாங்க இந்து ராஜ்யத்தை உருவாக்கோன்னு மசூதியை இடிச்சு நீ கோயில் கட்டினாலும் சூத்திர பையன்தான். பலரும் 10 ஆண்டுகளா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இவிஎம் மிஷினை ஒழிக்கலைன்னா இந்த கும்பலை ஒழிக்க முடியாதுன்னு. வணக்கம் தோழர்களே. வழக்கம் போல ரெண்டு சங்கிங்க பொடனில அடி வாங்கிட்டு பொலேர்னு அழுதுருக்கிறாங்க, சுத்து போட்டு தாக்கப்பட்டிருக்கிறாங்க. எல்லாம் நடந்த பிறகு எதுவுமே நடக்காத மாதிரி நம்ம அண்ணன் கைப்புள்ள மாதிரி வந்து அப்படியே கலகலன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. யார்டா அந்த ரெண்டு சங்கின்னு கேக்குறீங்களா? ஒன்னு நம்ம 56 இன்ச்சு மோடிஜி, இன்னொன்னு RSS Ravi G. இந்த ரெண்டு ஜியும் சீச்சி அப்படின்னு ஆகி போற அளவுக்கு அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. ஆனா அதுக்கெல்லாம் கூச்சப்படுறவங்களா இவங்க. முதல் அசிங்கம் என்ன தெரியுங்களா? நாம இவ்வளோ பேசுறோம், சனாதனத்தை இவ்வளவு எதிர்க்கிறோம், சனாதனத்தை எதிர்ப்பதற்கான காரணத்தை சொல்றோம், சனாதனம் எதை சொல்லுதுன்னு எடுத்து காட்டுறோம், நாம படிச்சதை விவாதமா முன்வைக்கிறோம். இதெல்லாம் எடுத்துக்காதுங்க அந்த சங்கிங்க. ஆனா என்ன பண்ணுங்க தெரியுமா? சனாதனத்தை ஒழிக்கிறோம்னா சங்கிகளை ஒழிக்கிறோன்ற அளவு கோவம் வந்துடும். சனாதனத்தை ஒழிக்கிறோம்னா இந்துக்களை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டானுங்க அப்படின்னு கோவம் வந்துடும். அதை வச்சே உருட்டிக்கிட்டு ஓட்டு போட்டுக்கலாமா அப்படின்னு பாக்குங்க. ஆனா கடைசியில ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லைங்க, போற இடம்லாம் போடனில் அடி வாங்கியிருக்காரு நம்ம ஜி மோடி. இதே ராமர் கோயில திறந்து வச்சு மூணாவது முறையா நானே பிரைம் மினிஸ்டர் ஆவேன் அப்படின்னு ஓட்டினாரு. பயங்கரமா பேனர் கூட வச்சாங்க. ராமரவே கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அயோத்தியில உட்கார வைக்கிற மாதிரி எல்லாம் உருட்டி விட்டானுங்க. ஆனா எது உண்மை தெரியுமா? சனாதன பார்ப்பனியத்தின் முன்னாடி நீ ஒரு சூத்திரன், உன்னை சூத்திரனா தான் பாப்பான், நீ எவ்வளோ பெரிய கொம்பு முளைச்சாளா இருந்தாலும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் நம்ம ஜி மோடி. ஏற்கனவே ஒரு உதய நம்ம பார்த்துட்டோம். வெளியே போ வெளியே போ, ஓரமா போய் உட்காரு அப்படின்னு ஒரு பெருசு நம்ம ஜியை வெளியே அடிச்சு பட்டிதை பார்த்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அது இப்பதான் வீடியோவா வெளியே வந்துட்டு இருக்கு. என்ன தெரியுங்களா அந்த சம்பவம்? நம்ம ஜி சாமி கூட உள்ள போயிட்டாரு. போய் அங்க பிரதிஷ்டை பண்ணியாச்சு, சாமியை கும்பிட்டு நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தெரியும், படையல் போடுறது, படையெல்லாம் போட்டு சாமிக்கு படைச்சு வச்சு அதை வழிபடுவது. சுத்தி சுத்தி பாப்பானுங்க, சுத்தி சுத்தி மடத்தலைவர்கள், சுத்தி சுத்தி சனாதனத்தை மண்டையில ஏத்தி வச்சிருக்கிற கும்பல், சுத்தி சுத்தி நம்மளையெல்லாம் மனுஷனாவே மதிக்காத கும்பல். அப்புறம் மோடி மட்டும் என்ன பெருசு அவரா? அவரும் சூத்திரன் தானே நம்மள மாதிரி.
அப்புறம் அவரை மட்டும் தூக்கி மடியிலே வைப்பானுங்க. இந்தியாவின் பிரைம் மினிஸ்டர், இந்துக்களின் காவலன், இந்துக்களின் விடிவெள்ளி, இந்துக்களின் தேவதூதன், ஒன்னும் கிடையாது. நீ சூத்திர பையன் ஓரமா நில்லு. நீ என்ன வேணாலும் பண்ணு. 5000 பேரை கொன்னு இஸ்லாமியர்களை பழிதீர்த்து அதன் மூலமா ஆட்சி அமைச்சு நாங்க இந்து ராஜ்யத்தை உருவாக்கணும்னு மசூதியை இடிச்சு நீ கோயில் கட்டினாலும் சூத்திர பையன் தான், புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி விட்டானுங்க. அது என்ன நடந்திருக்கு தெரியுங்களா? உடுப்பி பெஜாபருடைய அந்த மடத்தினுடைய சாமியார் ஒருத்தர், அவர் பேரு விஸ்வ பிரசன்னா தீர்த்து. அவர் பேரு விஸ்வ பிரசன்னா தீர்த்து. அவர் தான் என்ன பண்ணிருக்காருன்னா, மோடிய பார்த்தா தீட்டு, அடுத்த அடுத்து போயிடுச்சு, தொட்டா தீட்டுனா பார்த்தா தீட்டுன்னு இந்த சிலைக்கு முன்னாடி, ராமர் சிலைக்கு முன்னாடி மோடி நிக்கிறாரு. பட்டுன்னு துணி எடுத்து மூஞ்சிய பொத்திட்டான் இந்த ஆளு. செம்ம காண்டாகுதுங்க நமக்கு. நாம என்ன சங்கிகளை போல தன்மானம் இல்லாத கும்பலா, சுய அறிவு இல்லாத கும்பலா? அவங்க ஓட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. நமக்கு சுருன்னு ஏறுது. சாமியார் மூஞ்சிய மறைச்சுக்கிட்டான், பார்த்தா தீட்டுன்னு. அது மட்டும் நடக்கலங்க, மூஞ்சிய மறைச்சது ஓட்டம் இல்ல, எல்லாரும் அவங்க அவங்க கடவுளுக்கு நைவேத்தியம் வைக்கிறாங்க. நம்ம குரங்காட்டி சாமியார் இருக்கார்ல, அதாங்க யோகி ஆதித்யநாத், அவர் வைக்கிறது அவருடைய காலடியில பாத்து கடியில வைக்க சொல்லிட்டாங்க. எல்லாரும் வச்சிருக்கிறானுங்க. பார்ப்பாம்புறம் காலடியில வைக்கிறானுங்க. இதுல நம்ம சூத்திரன் மோடிஜியே எங்க வச்சிருக்காரு தெரியுமா? ஓரமா வச்சிருக்காரு. அவர் கொண்டு போய் படைச்சதை ஓரமா வச்சிருக்காங்க. இந்த ஓரமா தள்ளி விட்டாங்க. எவ்வளவு கடுப்பாகுது நமக்கு, எவ்வளவு காண்டாகுது. நீ கேள்வி என்ற பார்ப்பனியத்தை கேள்வி கேளு. நாங்க ஒரு பெரிய திட்டமிடலோடு ஒரு இந்து ராஷ்டிரத்தை உருவாக்கணுன்றதுக்காக நாங்க களத்துல வந்து நிக்கிறோம். நீங்க திரும்ப திரும்ப எங்களை சாதியா ஒடுக்குறீங்கன்னு கேள்வி கேளு. ஒரு பையன் கேட்க மாட்டோம். ஒரு பையன் கேட்கலங்க. ஊடகத்துல இருக்கிற நம்ம நண்பர்களும் நம்மளும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு பையன் கேட்கல. ரொம்ப கேவலம் மிஸ்டர் மோடிஜி, ரொம்ப கேவலமா இருக்கு. நீங்க ஏதோ அறுத்து தள்ளினதா கற்பனை பண்ணி வச்சிருக்கீங்க. ஆனா உங்களை அடியாளா சூத்திரனா வச்சிருக்கிறாங்கன்ற உண்மையை முத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உண்மை புரிஞ்சா நீங்களும் உங்க அடியாள் கும்பலும் எங்களோட சேர்ந்துப்பீங்க பார்ப்பனியத்தை எதுக்குறதுக்கு. அதை தாண்டி நீங்க இருந்தீங்க அப்படின்னா, அம்பேத்கர் ஒரு வார்த்தை சொன்னார். கடைசியா பௌத்த மார்க்கம் போகணுன்றக்காக மக்கள் மன்றத்துல ஒரு கோயில் திருவிழால பேசுறார். அப்படி பேசும்போது நீங்கள் இந்துக்களாக இருக்க ரெண்டே காரணம் தான் இருக்க முடியும். ஒன்னே, இந்து மதத்தை பற்றி அறியாதவர்களாக இருப்பீர்கள், இல்லை என்றால் நீங்கள் முட்டாளாக இருப்பீர்கள் என்றார். மோடி கும்பல் முட்டாள் கும்பல், எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் தொடச்சிப்பேன் அப்படின்ற கும்பல். நமக்கு கோவம் வருது சாதியால ஒடுக்கும் போது, அது பொறைக்கு தின்னுட்டு இருக்குது, அதுகளுக்கே கோவம் வரப்போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? நேத்து நம்ம குடியரசு தின விழால ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்காரு ஸ்டாலின். என்ன சம்பவம் நடந்திருக்கு? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வள்ளுவருடைய படத்தை வச்சு அவர் காவி பெயிண்ட் அடிச்சு விட்டு காவி துண்டை பொத்தி விட்டு வள்ளுவர் எங்கள் காவி அப்படின்னு உருட்டுனாங்க.
காவிகள் உருட்டுறதுதான் வேலை. வள்ளுவரை பிடிச்சி வச்சுக்கிட்டு காவின்னு உருட்டுனாங்க. அதுலயும் நம்ம அக்கா வானதி சீனிவாசெல்லாம் கேட்குறாங்க, வள்ளுவர் முன்னாடி முத முத வந்த படம் எப்படி இருந்தது சொல்லுங்கள் அப்படின்றாரு. ஹே உங்களுக்கு கேள்வி கேட்டான் அப்புறாணி பையன் தெரியாம இருப்பான், ஏன்ட்ட கேளுங்க. மொத மொத வள்ளுவர் எந்த படத்துல தெரியுமா இருந்தாரு? சமண முனிவர் வேஷத்துல இருந்தாரு. மொட்டை அடிச்சு முடியே இல்லாத மொட்டை தலையோட ஒரு சாதாரண ஒரு இந்த கந்தல் துணியோட சாதாரண ஒருத்தரா இருப்பாரு. சமண சாமியார் வேஷத்துல வள்ளுவரை வரைஞ்சு வச்சிருந்தாங்க. அப்போ அது புத்தகமாகி வெளியே வந்து அரசு அதை கையில் எடுத்து அரசு கொடுத்த உருவம் தான் இன்னைக்கு இருக்கிற திருவள்ளுவர். புரியுதுங்களா அக்கா? உருட்டுறதெல்லாம் உங்க ஆளுகிட்ட, அந்த வாந்தி பார்ட்டிக்கிட்ட வச்சுக்கோங்க, எங்ககிட்ட வைக்கக்கூடாது. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, விதவிதமான காட்சிப்படுத்தக்கூடிய விஷயங்களோட ரதம் அப்படியே பேரணியா போகும் நம்ம குடியரசு தினத்தன்னைக்கு. அப்படி போன ஒண்ணுல வெள்ளை உடையோடு வள்ளுவர் அப்படியே போறாரு. அதை யார் பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கிறாரு? நம்ம RSS Ravi அப்படியே நெஞ்சில ஈரக்கோல அருந்து போக, என்னையா உட்கார வச்சு இப்படி பாடா படுத்துறீங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாரு. சரி, வள்ளுவனைத்தான் பார்த்தாருன்னா இன்னொரு அடி கிடச்சிச்சு. இவிஎம் மெஷின் உங்களுக்கு நல்லா தெரியும். இவிஎம் மெஷினை வச்சுதான் இந்த கும்பல்லாம் பொழைச்சிட்டு இருக்கு. பலரும் 10 ஆண்டுகளா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இவிஎம் மெஷினை ஒழிக்கலைன்னா இந்த கும்பலை ஒழிக்க முடியாதுன்னு கதறிட்டு இருந்தாங்க. இப்பதான் இந்தியா கூட்டணியில ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கிறாங்க. என்ன தீர்மானம் தெரியுமா? இவிஎம் மெஷினை தூக்கிட்டு வாக்குச்சீட்டு முறையை பயன்படுத்தணும்னு இப்பதான் தீர்மானம் நிறைவேற்றிருக்கு எதிர்கட்சி. அதோட மக்கள் அதுக்காக களத்துல இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க வடக்க. அதோட உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்கள் பேரணி வந்து கடுமையான போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள், தொடர் போராட்டமா, சரிங்களா? அப்ப இதுக்கு எதிராக இவிஎம்க்கு எதிராக எல்லாம் நிக்கிறாங்க. இவிஎம் ஒழிக்கலைன்னா காவிகளை ஒழிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிச்சு. அதுக்கு நம்மாளுங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? குடவோலை முறை. சோழர்கள் காலத்துல நாம தேர்வு செய்கிற ஒரு தேர்தல் முறையா குடவோலை முறை இருந்தது. அந்த குடத்துக்குள்ள ஓலைச்சீட்டுல எழுதி போட்டு தேர்ந்தெடுப்போம். அந்த குடவோலை முறையை கொண்டு வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள் அந்த வண்டியில. இது அவரை நொந்து நூடுல்ஸ் ஆகுற மாதிரி ஆயிப்போச்சு. இதுக்கு இடையில மணிப்பூர் அப்படின்னாலே சங்கிகளுக்கு காதுல புகையா வரும். G 56 inch Modi மணினாலே கதறி அலறி அடிச்சு ஓடி ஒழிவார். அவ்வளவு பதட்டப்பட்டுருவார் அவரு. காரணம் என்னன்னா, மணிப்பூர் பக்கமே அந்த கும்பல் போகல. இன்னைக்கு வரையும் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. போன மே மாசம் தொடங்கி இன்னைக்கு வரையும் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு ஆளுக்காளு சுட்டுக்கிட்டு கிடக்குறாங்க உள்ளூருக்குள்ள. பொதுமக்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழல்ல தான் அந்த ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு ஒரு தடவை கூட போகாத ஒரு உத்தமர் தான் நம்ம ஜி மோடி. அந்த உத்தமர் ஜி மோடி மணிப்பூரை கண்டுக்காம இருந்தாங்கல்ல, நம்ம ஆளுங்க மணிப்பூர்ல இருக்கிறவங்களும் என்னுடைய சகோதரிகள், மணிப்பூர்ல இருக்கிறவங்களும் எங்க ஆளுங்க தான், மணிப்பூர் மக்களும் எங்கள் மக்கள் தான், நாங்கள் தேசியத்தை ஒற்றுமையோடு பார்க்கிறோம் அப்படின்னு மணிப்பூரினுடைய பழங்குடிகளுடைய ஆட்டத்தை நடனத்தை இங்கே இந்த கலை பேரணியில நடத்தியிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய அளவுல மக்கள்கிட்ட ஒரு சென்டிமெண்டா போய் ரீச் ஆயிருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஒரு பக்கம் பிஜேபி கும்பலை பக்கத்துல உட்கார வச்சே ஆப்படிச்சு அனுப்புறதுன்றது தமிழ்நாட்டுக்கு வழக்கமான ஒண்ணு. அதவே இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் செஞ்சு விட்டுருக்காரு. மேடையில உட்கார வச்சுக்கிட்டே RSS ரவிக்கு ஆப்பு வச்சு அனுப்பி விட்டுருக்கிறார். அவர் கத்தி கதறி அந்த மனசே உடஞ்சி வீட்டுக்கு போறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்மளை அசிங்கப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சும் துப்புனா தொடச்சுப்பேன் அப்படின்னு நம்ம ஜி 56 இன்ச் மோடி அலைகிறாரு. நமக்கு என்னங்க ஒரு கேவலம், ஒரு அரசியலுக்காக, ஒரு பதவிக்காக, பணத்துக்காக தன்மானம் இல்லாத ஒரு ஜென்மமா நம்ம அலையணுமா அப்படின்ற கேள்வி நமக்கு இருக்கு. ஜிக்கு இருக்கணும்ல, மோடி ஜிக்கு இருக்கணும்ல. அல்லது இத்தனை மேடையில வச்சு குத்து குத்துன்னு குத்துறானுங்களே, இவனுங்கிட்ட நேர்மையா நடந்துக்கணும்னு நம்ம ஜிக்கு இருக்கணும்ல, RSS Ravi ஜிக்கு இருக்கணும்ல. ஸோ ஜீஸ்க்கு இல்லை, ஏற்கனவே இல்லை, இப்பயும் இல்லை, துப்புனா தொடச்சுக்குவாங்க. That's it. அப்போ அவங்களுக்காக பரிதாபம் தான் பட முடியும்.